Vikravandi தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகம் பெற்ற மிகப்பெரிய வெற்றியானது தமிழகத்தில் ஒரு நல்ல ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இதுதான் மக்களுடைய ஆதரவை தருகின்ற வகையில் தான் இந்த வெற்றியை தந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அகில இந்திய அளவில் கிட்டத்தட்ட 13 இடங்களில் இந்திய கூட்டணி போட்டியிட்டதில் 11 இடங்களிலும் ஒரு சுயேட்சையிலும் காங்கிரசும் அதன் கூட்டணிகளும் வெற்றி பெற்றிருக்கின்றன. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் 2 இடங்களில் தான் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். இது மேலும் மோடிக்கு விழுந்த இன்னொரு அடியாக நான் கருதுகின்றேன். இனிமேல் மோடி அவர்கள் பாராளுமன்றத்திலே பேசும்போது, அதுவும் குறிப்பாக பெண்கள் பேசும்போது எழுந்து ஓடமாட்டார் என்று நான் நினைக்கின்றேன். ஆகவே இன்றைய பொறுத்தவரையில் இன்றைக்கு பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த தின விழா. இன்றைக்கு தமிழகத்திலே கல்வி பயின்றவர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அதற்கு பெருந்தலைவர் காமராஜர் தான் காரணம் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. ஆகவே அந்த பெருந்தலைவருக்கு அஞ்சலி செலுத்துகின்ற வகையில், நன்றி செலுத்துகின்ற வகையில் இன்று காங்கிரஸ் பேரியக்கம் தமிழகம் முழுவதும் அவருடைய புகழை பாடிக்கொண்டிருக்கிறது.
சார், பாமக நாங்கள் தான் வந்து உண்மையான வெற்றி. பாமக ராமதாஸ் வந்து நாங்கள் தான் உண்மையான வெற்றி. அவங்க பணத்தை கொடுத்து தான் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. 10,000 ரூபாய்க்கு மேலே.
பணம் திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்ததாக எனக்கு தெரியவில்லை. பாமக தான் கிட்டத்தட்ட 500 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். பாமகவை பொறுத்தவரையில் நான் முதலிலேயே இந்த தேர்தல் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், இதுதான் அவர்கள் சந்திக்கின்ற பழைய கடைசி தேர்தல் என்று. ஏனென்றால் அவர்கள் கூட சேர்ந்திருக்கின்றவர்கள் மிகவும் மோசமானவர்கள், வன்முறையிலே நம்பிக்கை கொண்டவர்கள். அது மட்டுமல்ல, ராமதாஸை பொறுத்தவரையில் நாங்கள் இனிமேல் மரம் வெட்ட மாட்டோம் என்று சொன்னால்தான் தமிழ்நாட்டில் டெபாசிட்டே வாங்க முடியும்.
சார், சீமானோட கருத்து, seeman வந்து karunanidhi
சீமானுடைய கருத்தையெல்லாம் நான் ஒரு கருத்தாக எடுத்துக்கொள்வதில்லை. அவரை பொறுத்தவரையில் ஒன்றா குற்றாலத்துக்கு செல்ல வேண்டும், இல்லை என்றால் கீழ்ப்பாக்கத்துக்கு செல்ல வேண்டும். ஏனென்றால் ஒரு நாள் ஒன்று பேசுகின்றார், மறுநாள் இன்னொன்றை பேசுகின்றார். அவரை பொறுத்தவரையில் அவருடைய மேலே அவருக்கு கொஞ்சம் குழம்பி இருக்கிறது என்று நினைக்கின்றேன்.
சார், ஆம்ஸ்ட்ராங்
எல்லா தமிழர்களுடைய ஓட்டும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சென்றிருக்கின்றது.
கொலை வழக்கில் பார்த்தீங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் திருமாவளவன் வந்து உண்மையான குற்றவாளி.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கிட்டத்தட்ட எல்லா குற்றவாளிகளையும் பிடித்து விட்டார்கள். இன்னும் 2-3 குற்றவாளிகளை பிடிப்பார்கள். கண்டிப்பாக திறமையுள்ள தமிழக போலீசார் அது விரைவில் செய்வார்கள். நீதிமன்றம் அவர்களுக்கு உரிய தண்டனையை விரைவில் வழங்கும்.
தேர்தல் முடிவு 2026.
அதனாலதான் வந்து என்கவுண்டர் பண்ணி அந்த முதன்மை குற்றவாளியை கொன்னுட்டாங்கன்னு சொல்லி அண்ணாமலை உள்ளிட்ட எதிர்க்கட்சி தலைவர்லாம் சொல்லியிருக்காங்க.
வேண்டுமென்றே சொல்கின்றார்கள். என்கவுண்டர் எப்படி நடந்தது என்பதை வீடியோ காட்சிகள் மூலமாகவும் ஆம்ஸ்ட்ராங்கனுடைய அண்ணன் அவர்கள் கொடுத்த வாக்குமூலமும் மிக தெளிவாக இருக்கின்றது. ஆகவே இதற்கும் திராவிட முன்னேற்றத்திற்கும் முடிச்சு போடுவது என்பது வேண்டுமென்றே ஸ்டாலின் ஆட்சியை கொச்சைப்படுத்த வேண்டும் என்பதற்காக எதிர்கட்சிகள் செய்கின்ற போராட்டம்.
சார், திருமாவளவனே சொல்லியிருக்கு.
ஆனா எடப்பாடி பழனிசாமி சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாரு. ரெண்டு என்கவுண்டர் போட்டதுக்கு அப்புறம் என்னங்கிறாரு அவரு, என்ன இவங்க என்கவுண்டர்ல சந்தேகம் இருக்குன்னு சொல்றாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்கவுண்டரில் சந்தேகம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. நேற்று நான் ரயிலிலே தான் சென்னையில் இருந்து வந்தேன். அதே ரயிலில் தான் நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியும் வந்தார்கள். அவரிடம் இதை பற்றி என்கவுண்டர் பற்றியெல்லாம் அவர் சொல்லவில்லை. அவரை பொறுத்தவரையில் எப்படி சசிகலாவை ஒழிப்பது, எப்படி ஓபி பன்னீர்செல்வத்தை ஒழிப்பது, எப்படி தினகரனை ஒழிப்பது, எப்படி பாரதிய ஜனதா கட்சிக்கு ஜால்ரா தட்டுவது என்பதில் தான் அவர் கவனம் செலுத்தி கொண்டிருக்கின்றாரே ஒழிய திடீரென்று எழுந்து என்கவுண்டரில் நம்பிக்கை இல்லை என்று சொன்னால் யார் ஏற்றுக்கொள்வார்?
கீழே பார்த்து சார், எப்படி பார்த்துக்கலாம் சார்?
கண்டிப்பாக பிரதிபலிக்கும் என்பது மட்டுமல்ல, 26 மிகப்பெரிய வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகம் பெறும். எதிர்த்து நிற்கின்ற அத்தனை கட்சிகளுக்கும் டெபாசிட் போகும்.
அண்ணா, நேத்து வந்து அண்ணாமலை பேசும்போது காமராஜரை வந்து இளைஞர்கள் மத்தியிலே கிராம பகுதியில் கொண்டு அண்ணாமலை பேசும்போது காமராஜரை இன்னும் வந்து கிராம பகுதிகளுக்கு இளைஞர்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கல, அந்த பணியை நாம செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் அண்ணாமலை.
யாரு? அண்ணாமலைக்கு காமராஜரை பற்றி என்ன தெரியும்? அவருக்கு காமராஜரை பற்றியும் தெரியாது, பெரியாரை பற்றியும் தெரியாது, அண்ணாவை பற்றியும் தெரியாது, நம்முடைய எம்ஜிஆரை பற்றியும் தெரியாது, ஜெயலலிதாவை பற்றியும் தெரியாது. அவருக்கு தெரிந்ததெல்லாம் பழனிசாமி தான். ஆகவே அண்ணாமலை தனக்கு தெரியாதவர்களை பற்றி பேசக்கூடாது என்று சொல்கின்றேன். வேண்டுமென்றால் எவ்வளவு பெரிய தோல்வி அடைந்த இன்னும் மோடி எவ்வளவு சோகமாக இருக்கின்றாரே, அவருக்கு போய் ஆறுதல் சொல்லலாம் என்று சென்றால் நன்றாக இருக்கும்.